ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் 12, அத்தியாயம் 3, மூன்றாவது காலை உலா, அதன் தொடர்ச்சி. பருப்பொருள் உலகமெனும் கானல் நீர். கரந்தர கூறுகிறார், பூமியின் தோற்ற நாளை கண்டறிய புவியியல் விஞ்ஞானிகள் அதன் மேல் மட்டத்தில் உள்ள மேற்பரப்பை மட்டுமே ஆராய்கிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆனால் இம்மேற்பரப்பானது ஒவ்வொரு நிமிடமும் மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது உள்ள அமைப்பு அடுத்த அரை மணி நேரத்தில் மாறிவிடுகிறது. அவை ஜெகத் ஆகும், அதாவது மாற்றம் அடைந்து கொண்டே இருப்பது என்று பொருள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார், அதிபூதம் க்ஷரோபாவ, அதாவது பருப்பொருள் இயற்கை எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. பகவத்கீதை 8.4. எனவே சக்தியை ஆராய்வதன் மூலம் அதன் மூல ஆதாரத்தை கண்டறிய முடியாது. பூமியின் மேற்பரப்பு இன்று கருமையாக இருக்கலாம், நாளை வெண்மையாக இருக்கலாம். இவ்வாறு மாறிக்கொண்டே இருப்பதை ஆராய்வதனால் விஞ்ஞானிகள் புன்புன சர்வித சர்வணானாம், அதாவது மென்றதையே மென்று கொண்டு இருக்கிறார்கள். தற்போது குளிர்ச்சியாக உள்ளது. உச்சி வெயிலின் போது வெதவெதப்பாகவும் இரவில் மறுபடியும் குளிர்ச்சியாகவும் மாறுகிறது. பருப்பொருள் உலகம் இவ்வாறு பல வகை மாறுதல்களுக்கு உள்ளாகி கொண்டே இருக்கிறது. நமது சரீரம் கூட மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இம்மாற்றங்களுக்கு காரணமாக உள்ள அந்த நிரந்தரமான சாஸ்வதமான பொருள் எது? அப்பரம்பொருளை அறிவதே மெய் ஞானமாகும். அப்பரம்பொருளை கண்டறிய முடியாததால் விஞ்ஞானிகள் ஏமாற்றமடைந்து அப்பரம்பொருளை சூனியமாக நினைக்கிறார்கள். எவ்வாறு இந்த முடிவுக்கு வந்தார்கள் என்பதை அவர்களால் விளக்க முடியவில்லை. அப்படியானால் இத்தகைய மாற்றங்கள் எவ்வாறு ஏற்படுகின்றன என அவர்களை கேட்க வேண்டும். இத்தகைய மாறுதல்கள் முடிவில்லாமல் எப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இவ்விஞ்ஞானிகள் ஆராயும் இந்த பருப்பொருள் உலகம் தற்காலிகமானதே, ஆனால் இம்மாற்றங்கள் நிரந்தரமாக இடம்பெறுகின்றன என வேதங்கள் கூறுகின்றன. டாக்டர் சிங் கேட்கிறார், அப்படியானால் இந்த பிரபஞ்சம் கானல் நீரை போன்றதா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம். உதாரணமாக பாலைவனத்தில் தோன்றும் கானல் நீர் மாயையே. அதேபோல் இப்பருப்பொருள் உலகில் நாம் காண்பவை, காணும் இன்பங்கள் எல்லாம் கானல் நீருக்கு ஒத்ததே ஆகும். ஜீவராசிகளாகிய நாம் இன்பம் துய்ப்பதற்காகவே உள்ளோம். ஆனால் மாயையான இவ்வுலகத்தில் அவ்வின்பத்தை தேடுவதே நமது தவறாகும். கானல் நீரை நம்பி ஓடி தாகத்தால் மடியும் மிருகங்களைப் போல் நாமும் உள்ளோம். கானல் நீரை கொண்டு தாகத்தை தணிக்க முடியாது. அதுபோலவே மாயையை கொண்டு இன்பம் துய்க்க முடியாது. ஆகையால் தான் இன்பம் நுகர்வதற்காக பல வழிகளில் முயன்று ஏமாற்றம் அடைகிறோம். இந்த பருப்பொருள் உலகம் கானல் நீரை போன்றதொரு மாயத் தோற்றமாகும். அப்படியானால் இந்த மாயமான பருப்பொருளுக்கு மூல ஆதாரமாக விளங்கும் சாஸ்வதமான பருப்பொருள் எங்கு உள்ளது? அதை கண்டறிந்தால் நாம் உண்மையான இன்பத்தை அனுபவிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் 4வது அத்தியாயம் வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.